ஒரு அரசர் இரவு நேரத்துல மாறுவேடம் போட்டுட்டு நகர்வலம் வந்துட்டு இருக்காரு. அவர் கூட இரண்டு மெய் காப்பாளர்களும் வராங்க. அந்த நேரம் பார்த்து திடீர்னு கடுமையான மழையும் காத்தும் அடிக்க ஆரம்பிக்குது. இடி மின்னல்னு இயற்கையுடைய ஆக்ரோஷம் உச்சத்துக்கே போயிருச்சு. கரு மேகங்கள் சூழ வானமும் இருண்டு போச்சு. அரசரோ தன் கூட வந்த காவலாளிகளை விட்டு வழி தடுமாறி போயிட்டாரு. எங்கும் காரிருள், என்ன செய்வதென்பதே புரியவில்லையே. அட, சற்று தொலைவில் ஒரு சிறு குடிசை தெரிகிறது. அதிலிருந்து லேசான வெளிச்சமும் வந்து கொண்டிருக்கிறது. அங்கே சென்று உதவி கிடைக்குமா என பார்ப்போம் அப்படின்னு தன் மனசுக்குள்ள நினைச்ச அரசரோ வேக வேகமா அந்த குடிசையை நோக்கி நடந்து போறாரு. அந்த குடிசைக்குள்ள கந்தல் ஆடை அணிந்த ஒரு மனிதரை தவிர வேற யாருமே இல்ல. அந்த குடிசைக்குள்ள அரசர் நுழைந்தும் அந்த மனிதர் எந்தவித சலனமும் இல்லாம அமைதியான முறையிலேயே அமர்ந்திருந்தாரு. அரசரோ மாறு வேடத்துல இருந்தாரு. அரசரை பார்த்த அந்த மனிதன் இவருக்கு மரியாதை கொடுக்கலன்னதும், நாம் மாறு வேடத்தில் தான் இருக்கிறோம், ஆனாலும் அவன் மரியாதை தராமல் இப்படி அமர்ந்திருக்கிறானே அப்படிங்கறத நினைச்ச அரசருக்கோ கொஞ்சம் கோபம் எட்டி பார்த்துச்சு. உடனே அரசர் அந்த நபரை பார்த்து, ஏன்பா உன் வீட்டுக்கு நான் வந்திருக்க, நீ மரியாதையே இல்லாம ஒரு வணக்கம் கூட சொல்லாம இப்படி அமைதியா உக்காந்துருக்கியே அப்படின்னு கொஞ்சம் எரிச்சலோட கேக்குறாரு. உடனே இந்த நபர் அரசரை பார்த்து, அட நீ தான் என் வீட்டுக்குள்ள அடைக்கலமா நுழைஞ்சிருக்க, அப்படி இருக்க உனக்கு எதுக்காக நான் வணக்கம் சொல்லணும்? என்னோட அனுமதி இல்லாம என் வீட்டுக்குள்ள அடைக்கலம் கேட்டு நுழைஞ்ச நீ தான் எனக்கு வணக்கம் வைக்கணும் அப்படின்னு அவன் பதில் கொடுத்ததும் ராஜாவால அந்த பதில தாங்கிக்கவே முடியல. அரசருடைய கோபம் இன்னும் அதிகமாயிடுச்சு. இங்கப்பா, நான் எவ்வளவு பெரிய ஆளு தெரியுமா, எனக்கே மரியாதை தராம இப்படி பேசுறியே அப்படின்னு அரசர் சொல்ல, பதிலுக்கு அந்த நபரும், நீ அவ்வளவு பெரிய ஆளா இருந்தா எதுக்கு என் வீட்டை தேடி வரணும் அப்படின்னு அந்த நபர் கேட்டதும் அரசர் தன்னை யாரும் இப்படி அவமானப்படுத்தியதில்லையே, இவனுக்கு நாம் யார் என்பதை காட்ட வேண்டும் அப்படின்னு தன் மனசுக்குள்ள நினைச்சபடியே அவர் எப்ப நகர்வலம் போறதா இருந்தாலும் பொற்காசுகள் நிறைந்த ஒரு மூட்டைய தன் கூட எடுத்துட்டு போறது வழக்கம். உடனே அந்த மூட்டைய அந்த நபர்கிட்ட பிரிச்சு காட்டி, ஏனப்பா இங்கு பார்த்தாயா, என்னிடம் எவ்வளவு பொற்காசுகள் இருக்கிறதென்று, நான் எவ்வளவு பெரியவன் என்பது இப்பொழுது புரிகிறதா, இப்போதாவது எனக்கு வணக்கம் சொல்வாயா அப்படின்னு கேக்குறாரு. அவனும் பதிலுக்கு, ஒரு ஏழை பக்கத்துல இருந்தும் ஒரு மூட்டை பொற்காசுகளை இப்படி நீயே வச்சுக்கிட்டு இருக்கியே, உனக்கு எப்படி நான் வணக்கம் சொல்றது அப்படின்னு கேக்குறான். அதை கேட்ட அரசருக்கு கடுமையா கோபம் வந்துருச்சு. அந்த கோபத்தோடவே ஒரு காசு அதுல இருந்து எடுத்து அவன் கிட்ட வீசி எறிகிறாரு. இந்த காசை பெற்றுக்கொள், இப்போது எனக்கு வணக்கத்தை சொல் அப்படின்னு சொல்றாரு.
அந்த தங்க காசை தொடாம அவனும் பதிலுக்கு, ஒரு மூட்டை காசை கையில வச்சுக்கிட்டு இப்படி ஒத்த காசை தூக்கி வீசுறியே, நீ இப்படி இவ்வளவு கஞ்சனா இருக்க, உனக்காக நான் ஏன் வணக்கம் சொல்லணும் அப்படின்னு கேக்குறான். அதை கேட்ட அரசர் இன்னும் உக்கிரமானாரு. உடனே பாதி மூட்டைய அவன்கிட்ட பிரிச்சு கொட்டிட்டு, என்னிடம் இருந்ததில் சரி பாதியை உனக்கே கொடுத்து விட்டேன், இப்போதாவது வணக்கம் சொல்வாயா அப்படின்னு கேக்குறாரு. மெல்லிய புன்னகையோட அவன் பதிலுக்கு அரசரை பார்த்து, உன்கிட்ட இருக்கிற அளவுக்கு இப்ப என்கிட்டயும் இருக்கே, இப்பதான் நீயும் நானும் சமமாயிட்டோமே, எனக்கு சரிக்கு சமமா இருக்க உனக்காக நான் எதுக்கு வணக்கம் வைக்கணும் அப்படின்னு கேட்டதும் அரசருக்கு ஆத்திரம் அவர் கண்களை மறக்க ஆரம்பிச்சது. உடனே அந்த கோபத்துல தன்கிட்ட மிச்சம் இருந்த மூட்டையையும் அவன்கிட்ட வீசி எறிஞ்சிட்டு, இங்கே பாரப்பா, என்னிடம் இருந்த எல்லாவற்றையும் உன்னிடம் கொடுத்து விட்டேன், இப்போது புரிகிறதா நான் எப்படிப்பட்ட வள்ளல் என்பது? இப்பொழுது நீ எனக்கு வணக்கம் வைத்துதானே ஆக வேண்டும் அப்படின்னு கேக்குறாரு. உடனே அந்த நபர் அரசரை பார்த்து சிரிச்சுக்கிட்டே சொல்றான், அட உன்னை போல ஒரு முட்டாள நான் எங்கேயுமே பார்த்ததில்ல, இப்பதான் உன்கிட்ட ஒண்ணுமே இல்லையே, ஆனா என்கிட்ட பாரு ஒரு மூட்டை தங்க காசுகள் இருக்கு, இப்போ உன்னை விட நான் தான் பெரியவன், நியாயப்படி பார்த்தா இப்போ நீ தான் எனக்கு வணக்கம் சொல்லணும் அப்படின்னு சொன்னதும் அரசரால எதுவும் பேச முடியாம வாயடைத்து போனாரு. என்னதான் அள்ளி கொடுத்தாலும் மனிதனுடைய இதயம் எப்போதுமே திருப்திப்படாது. நிரந்தரமான மரியாதை அப்படிங்கிறது பணத்தை கொண்டு யாராலையும் வாங்க முடியாது. அப்படி பணத்தால நமக்கு கிடைக்கிற மரியாதை நிச்சயமா நமக்கானதில்ல, நம்ம கிட்ட இருக்க பணத்துக்கான மரியாதை தான் அது. உண்மையான மரியாதை ஒருத்தருக்கு எப்ப கிடைக்கும் தெரியுமா? அது நம்மளோட அன்பால மட்டும்தான். உண்மையான அன்பை எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம ஒருவருக்கு கொடுக்கும் போது அதுவே பல மடங்கு நமக்கு திரும்ப கிடைக்கும். இந்த உலகத்துல அன்பு ஒண்ணுதான் நம்ம உண்மையான மரியாதை என்ன அப்படிங்கறத நமக்கு உணர்த்தும். பணம் காசுங்கிறது இன்னைக்கு வரலாம், நாளைக்கு போகலாம். ஆனா உண்மையான அன்புங்கிறது என்னைக்குமே மாறாம வாழ்நாள் முழுவதும் நமக்கு கிடைச்சிட்டே இருக்கும். நிச்சயமா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.